அது துரைப்பாக்கம்ங்கிற ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல அனாமிகாங்கிற பொண்ணு ஒரு நாய வளர்த்துக்கிட்டு இருந்தா. அனாமிகாவோட அம்மா அப்பா இறந்ததுக்கு அப்புறமா அந்த நாய் தான் அனாமிகாவுக்கு துணையா இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அனாமிகாவோட சித்தப்பா ரங்கநாதன் அவ வீட்டுக்கு வந்திருந்தாரு. அவரை பார்த்து அந்த நாய் கொலைச்சுக்கிட்டே இருந்துச்சு. அத கவனிச்ச Anamika அந்த நாய்கிட்ட, என்னாச்சு ரம்யா, ஏன் இன்னைக்கு இப்படி கத்துற, யார் வந்திருக்கா அப்படின்னு வெளியில வந்தா. எதிர்ல ரங்கநாதன் நின்னுட்டு இருந்தாரு.
எத்தன தடவ சொல்றது Anamika, இந்த நாய எங்கேயாவது கொண்டு போய் விட்டுட்டு வந்துருன்னு. யார் வந்தாலும் கொரைக்குது. யாராவது வருவாங்களா?
இதுதான் எனக்கு துணையா இருக்கு சித்தப்பா. இதை எப்படி நான் எங்கேயாவது கொண்டு போய் விடுவேன்? நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் இது என்னோடவே தான் இருக்கும்.
இப்படி சொன்னா என்னம்மா அர்த்தம்? உனக்கு கணவனா வரப்போறவனுக்கும் உன் மாமியாருக்கும் இந்த நாய் புடிக்கலன்னா என்ன பண்ணுவ?
அத கேட்டதும் Anamika ஆச்சரியப்பட்டு, நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியல சித்தப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
உனக்கு ஒரு நல்ல சம்பந்தம் பாத்திருக்கேன் Anamika. அவங்க உன்ன பாக்கறதுக்காக வரேன்னு இருக்காங்க. நீ வேண்டான்னு அடம் புடிக்காம என் பேச்ச கேட்டேனா உன் வாழ்க்கை மாறும்மா. இன்னும் எத்தன நாள் இப்படி நீ ஒண்டிக்கட்டையா இருப்ப? அக்கம் பக்கத்துல உள்ளவங்கலாம் ஒரு மாதிரி பேசுறாங்க. உன் அண்ணன் பொண்ணுக்கு நீ கூட கல்யாணம் பண்ண மாட்டியான்னு. அவங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு தெருவுல நடக்க முடியல. என் பேச்ச கேளுமா.
அப்போ Anamika ஏதோ சொல்ல வரதுக்கு முன்னாடியே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அங்க வந்துட்டாங்க. சாரதா வந்த உடனேயே நாய் கொலைக்க ஆரம்பிச்சிருச்சு.
அது ஒன்னும் பண்ணாதுங்க. நீங்க உள்ள வாங்க.
அப்படின்னு ரங்கநாதன் அவங்கள உள்ள கூப்பிட்டதுனால உள்ள வந்து உட்கார்ந்தாங்க. புடிக்கலனா கூட Anamika அவங்க எல்லாருக்கும் காஃபி போட்டு கொடுத்தா. இந்த ஒரு காஃபி போதும் அனாமிகாவோட கைப்பக்குவம் தெரிஞ்சுக்க. பொண்ணு நல்ல பொண்ணா இருக்கா, கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்? Anamika ரமேஷ பார்த்ததுக்கு அப்புறமா அவளுக்கு கூட இந்த கல்யாணத்துல ஒரு சின்ன ஆசை வந்தது. Anamika தைரியமா அவங்க கிட்ட, என் சித்தப்பா உங்களை என்ன சொல்லி இங்க கூட்டிட்டு வந்தாருன்னு எனக்கு தெரியலங்க. ஆனா நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்ல விருப்பப்படுறேன். அவங்க எல்லாரும் Anamika என்ன சொல்ல வரான்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. முதல்ல எங்க சித்தப்பா வீட்ல வரதட்சணை தரமாட்டாங்க. எங்க அம்மா அப்பா இறந்ததுக்கு அப்புறம் சொத்தை எல்லாம் என் சித்தப்பா தான் எடுத்துக்கிட்டாரு. அதுல இருந்து வரதட்சணை கேட்டா கண்டிப்பா அவர் தரமாட்டாரு அப்படின்னு Anamika சொன்னதும் அவங்க எல்லாரும் ரங்கநாதனை ஒரு மாதிரி பார்த்தாங்க. இப்ப ரெண்டாவது, எனக்கு இந்த வீட்டையும் வெளியில இருக்க நாயும் தவிர எனக்கு வேற சொத்தே கிடையாது. அந்த நாய் என் கூடவே தான் இருக்கும். உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா இப்பவே சொல்லுங்க. மூணாவது விஷயம், எங்க அம்மாவோட தங்கம் என் சித்தப்பாக்கு தெரியாம நான் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். இந்த வீடு, இந்த தங்கம், இதை தவிர என்கிட்ட வேற எதுவும் இல்ல. இருந்த 5 ஏக்கர் நிலத்தையும் சித்தப்பா எடுத்துக்கிட்டாரு. பேங்க்ல இருந்த பணத்தையும் அவரே எடுத்துக்கிட்டாரு. அங்கங்க சின்ன சின்னதா இடம் வாங்கி போட்டிருந்தோம், அதையும் எடுத்துக்கிட்டாரு. அதை திருப்பி தாங்கன்னு நான் கேட்டதே கிடையாது. ஆனா அவரு அண்ணன் பொண்ண மோசம் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சா அதுவே எனக்கு போதும். அத கேட்டதும் அவர் எழுந்து நின்னு அனாமிகாவை கோவமா திட்டிக்கிட்டு இருந்தாரு.
அப்போ ரமேஷ் நடுவுல பேசினான்.
என்னங்க, ஏன் அவள திட்டிக்கிட்டு இருக்கீங்க? அவ சொல்றதெல்லாம் உண்மைதானே? பணத்தை எல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்க. அவளுக்கு எதையும் கொடுக்காம அவள ஏமாத்திட்டீங்க. அது இப்ப எங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சு. நீங்க பேசாம போனீங்கன்னா உங்களுக்கு மரியாதையாவது மிஞ்சும்.
அங்கிருந்து கோபமா வெளியில போனவரு போற வழியில புலம்பிக்கிட்டே போனாரு. நான் கூட்டிட்டு வந்தவங்கள வச்சு என்னையே வீட்டை விட்டு வெளிய அனுப்ப வைக்கிறியா? இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு பாக்கறேன் அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டே போனாரு. இந்த பக்கம் சாரதா குடும்பம் அனாமிகாவை சமாதானப்படுத்துச்சு. இப்படி ஒரு தைரியமான பொண்ண என் மருமகளா அடையறதுல எனக்கு சந்தோஷந்தாம்மா. எங்களுக்கு நாய் புடிக்காது, ஆனா உனக்காக நாங்க இந்த நாய வளர்க்கறோம். அத கேட்டதும் Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. கொஞ்ச நாட்கள்லயே ரமேஷ்க்கும் அனாமிகாக்கும் கல்யாணம் நடந்துச்சு. அவங்க சித்தப்பா கல்யாணம் நிறுத்த முயற்சி பண்ணா கூட அது பலிக்கவே இல்ல. Anamika தன்னோட வளர்ப்பு நாயை எடுத்துக்கிட்டு மாமியார் வீட்டுக்கு வந்தா. அங்க Anamika ரொம்ப சந்தோஷமா இருந்தா. ஒரு நாள் ஒரு ராத்திரி நேரத்துல Anamika அவ பெட்ரூம்ல நாய கூட்டிக்கிட்டு வந்தா.
என்ன பெட்ரூம் வரைக்கும் நாய் கொண்டு வர? வெளிய கட்டி போடு.
இல்லங்க, ராத்திரியில இது என் கூட தாங்க படுக்கும். இப்ப வெளியில கட்டி போட்டா இருக்காது.
அதுக்காக நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல இதை படுக்க வைக்க போறியா?
கோவப்படாதீங்க, இத நான் வெளியில கொண்டு போய் கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லி நாய வெளியில கொண்டு போய் கட்டி வச்சான். இங்க பாரு ரம்யா, இது நம்ம வீடு இல்ல, நம்ம மாமியார் வீடு. இங்க சும்மா கத்தக்கூடாது. இனிமே நீ இங்க தான் படுத்து தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு Anamika உள்ள போனா. Anamika உள்ள போனதுல இருந்து அந்த நாய் கத்திக்கிட்டே இருந்துச்சு. இதனால அந்த வீட்ல யாருக்கும் தூக்கமே வரல. Anamika வீட்டுக்கும் வெளியிலயும் அலைஞ்சுக்கிட்டே இருந்தா.
Anamika, நீ ஏன் உள்ளேயும் வெளியேயும் நடந்துகிட்டு இருக்க? அதுவே கத்தி கத்தி அதுக்கப்புறம் தூங்கிரும் விடு.
அப்படின்னு சொன்னான். அதை கேட்டு Anamika ரொம்ப மனசு வருத்தப்பட்டா. நாய் ராத்திரி ஃபுல்லா கத்திக்கிட்டே இருந்துச்சு. இந்த நாய் இருக்கே, கத்தி கத்தி உயிரை வாங்குது, தூங்க விடுதா இது அப்படின்னு ஒரு குச்சை எடுத்துக்கிட்டு வந்து நாயை அடி அடின்னு அடிச்சாங்க. அது கயத்தை அறுத்துக்கிட்டு அங்கிருந்து ஓடி போயிடுச்சு. அனாமிகாவோ அது கத்தி கத்தி தூங்கிருச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு படுத்து தூங்கிட்டான். அது ஓடின விஷயம் தெரியல. அன்னைக்கு அப்படியே போச்சு. காலையில விடிஞ்சு வந்து பார்த்தா ரம்யாவ வெளியில காணோம். அத பார்த்து Anamika அழுதா. ஏம்மா அழுதுகிட்டு இருக்க? அந்த நாயை நான் தான் அவுத்து விட்டேன். நாயா அது? வீட்ல உள்ளவங்கள தூங்க விடுதா அது? உங்க மாமா என்ன திட்டுறாரு, அதான் கழட்டி விட்டுட்டேன். என்ன காரியம் பண்ணிட்டீங்க? நான் கஷ்டத்துல இருக்கும்போது அது மட்டும்தான் எனக்கு துணையா இருந்தது. அது மட்டும் இல்லாம அது இப்ப கர்ப்பவதியா இருக்கு. என்கிட்ட விசுவாசமா இருந்த ஒரே ஜீவன் அதுதான். மனுஷங்கள மாதிரி கிடையாது, மத்தவங்கள மாதிரி ஏமாத்தாது. இப்ப நான் அதை எங்க போய் தேடுவேன்? அவ்ளோ நம்பிக்கையா இருந்தா அது எங்கேயும் போவாது, உன்கிட்டயே திரும்ப வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டாங்க. மாமியார் அப்படி பேசுனது அனாமிகாக்கு பிடிக்கவே இல்ல. Anamika அங்க இருந்து சத்தமா, ரம்யா எங்க இருக்க அப்படின்னு கத்திக்கிட்டே நின்னுக்கிட்டு இருந்தா. ரம்யா அதுகிட்ட ஓடி வந்துச்சு.
ராமுவ பார்த்து அவ ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஆனா ரம்யா உடம்பு முழுக்க காயம். அந்த காயத்தை பார்த்து, ஐயையோ என்ன காயங்கள் இது, நீ வெளியில போனதும் தெரு நாயெல்லாம் சேர்ந்து உன்னை கடிச்சிருச்சா அப்படின்னு அழுதுகிட்டே நாய பெட்ரூமுக்கு கூட்டிட்டு போய் ரமேஷை எழுப்பி காட்டினா. ரம்யாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலாங்க அப்படின்னு சொன்னதும் அவனும் ஒத்துக்கிட்டான். அதை கேட்ட சாரதா அவங்க கிட்ட வந்து, நம்ம ஒன்னும் பணக்காரங்க இல்லம்மா, இதை இப்ப ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனா பணம் செலவாகும். இங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட கிடையாது, அத அப்படியே விடுங்க. இங்க பாருமா, நீ இங்க குடும்பம் நடத்தணும்னா நாயை விட்டுடு, இல்லன்னா நீயும் வீட்டை விட்டு போயிடு அப்படின்னு ரொம்ப கடினமா பேசுனாங்க. என்ன அத்தை இப்படிலாம் பேசுறீங்க? பொண்ணு பார்க்க வரும்போது நல்லா தானே பேசுனீங்க, இப்ப பேச்ச மாத்தி பேசுறீங்களே. இங்க பாருமா, நீ ஏழையா இருந்தாலும் உன்னை எதுக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தோம் தெரியுமா? புத்திசாலியாவும் தைரியமாவும் அழகாவும் இருக்கியேன்னு. அது எல்லாத்தையும் நீ காப்பாத்திக்கிறியோ இல்ல விட போறியோ உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க.
Anamika, நான் மருந்து வாங்கிட்டு வரேன். இத நீ உள்ள கூட்டிட்டு போ.
அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு மருந்து வாங்கிக்கிட்டு வந்தான். Anamika அத அது உடம்பு முழுக்க தடவி விட்டா. மத்தியான சமயத்துல அதுக்கு சாப்பாடு வச்சா. அத பார்த்த மாமியாரு, ஐயோ ஐயோ ஐயோ, நம்ம வீட்ல ரெண்டு ஆள் சாப்பிடுறத இது சாப்பிடுதே, இத கொண்டு போய் விடுன்ன என் பேச்ச நீ கேட்கவே மாட்டேங்கிற. இது எதுவும் சரி கிடையாது Anamika. இது ஒண்ணுக்கு மட்டும் எவ்ளோ செலவாகுது தெரியுமா? தயவு செஞ்சு இப்படிலாம் பேசாதீங்க அத்தை, நான் கெஞ்சி கேக்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. சாரதாவுக்கு அந்த நாய சுத்தமா பிடிக்கல. நாட்கள் போக போக மாமியாருக்கும் மருமகளுக்கும் நடுவுல நாய வச்சு நிறைய சண்டை வந்தது. இந்த சண்டை காரணத்தால அந்த நாய்க்கு சரியான சாப்பாடு கிடைக்கல. அது பசியால ரொம்ப வாடிக்கிட்டே இருந்துச்சு. மாமியார் கண்ணுக்கு படாம அந்த நாய்க்கு சாப்பாடு போடலாம்னு நினைச்சு சாப்பாடு போட்டா. ஒரு நாள் மிட் நைட் அப்போ ரம்யாக்கு சாப்பாடு போடும்போது மாமியார் அத பாத்துட்டாங்க. ஏண்டி Anamika, நான் இவ்ளோ சொல்லியும் நீ அதை மதிக்கலல்ல, இப்ப பாரு என்ன பண்றேன்னு அப்படின்னு குச்சை எடுத்து அந்த நாய அடி அடின்னு அடிச்சாங்க. நாய் கத்துறத கேட்டு வீட்ல இருந்த எல்லாரும் வெளியே வந்தாங்க. அத்த, ஏன் இப்படி மனிதாபிமானம் இல்லாம நடந்துக்கிறீங்க? அது ஒரு நாய், வாயில்லா ஜீவன்.
அம்மா, எதுக்குமா தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டே இருக்க?
என்னால முடியாதுடா, இந்த நாயை கொண்டு போய் விட்டுருங்க, இல்ல இது என் கையாலேயே செத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டாங்க. இப்படி சண்டையோடவே நாட்கள் போச்சு. ராமுவோட தொல்லை தாங்க முடியாத சாரதா அத ஒரு நாள் கொண்டு போய் கைவிடப்பட்ட ஒரு பழைய பங்களால கட்டி போட்டாங்க. அப்போ அதுக்கு பிரசவ வலி வந்துச்சு. ரம்யா அப்ப நரக வேதனை பட்டுச்சு. அதோட கழுத்துல இருந்த கயிறு ரொம்ப இறுக்குனதுனால அது அங்கேயே இறந்துருச்சு. ஆனா அது வயித்துல இருந்த குட்டிகள் மட்டும் வெளியே வந்தது. மறுநாள் காலையில ரம்யாவ Anamika தேடிக்கிட்டு இருந்தா.
ஆனா நாய எங்கேயுமே காணோம். அத்தை, உண்மைய சொல்லுங்க, ரம்யாவை என்ன பண்ணீங்க? எனக்கு ஒன்னும் தெரியாது அப்படின்னு Anamika கிட்ட சொன்னாங்க. Anamika வீட்ல உள்ளவங்கள வெளியில கூப்பிட்டு அழுதுகிட்டு கெஞ்சி கேட்டா என்ன ஆச்சுன்னு. அப்போ சாரதா உண்மைய சொன்னாங்க. Anamika அழுதுகிட்டே அந்த இடத்துக்கு ஓடி போய் பார்த்தா. அந்த இடத்துல ரெண்டு குட்டிகளும் இறந்து போன ரம்யாவும் அங்க இருந்துச்சு. ரெண்டு குட்டிகளும் செத்து போன தன்னோட அம்மா கிட்ட பாலை குடிச்சுக்கிட்டு இருந்ததுங்க. Anamika அத பார்த்து சத்தமா அழுதுகிட்டு இருந்தா. ஐயோ கடவுளே, இந்த மனுஷங்களுக்கு இரக்கமே இல்ல, அநியாயமா கொன்னுட்டாங்களே. ஐயோ கடவுளே, நான் கல்யாணமே பண்ணாம இருந்திருக்கணும். உன் சாவுக்கு நான் காரணமாயிட்டேனே ரம்யா. எப்போதுமே நீ எனக்கு இருந்த, இப்ப என்ன விட்டுட்டு நீயும் போயிட்டியா? என்ன மறுபடியும் அனாதையாக்கிட்டியா அப்படின்னு அழுதுகிட்டே அந்த குட்டிகளை அவளோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. அங்கேயே அந்த குட்டிகளை வளர்த்துக்கிட்டு இருந்தா. மாமியாரோ புருஷனோ வந்தா அவங்க மூஞ்சில கதவை சாத்திட்டு, அநியாயமா ஒரு உயிரை எடுத்துட்டீங்க, எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு நீங்க இந்த வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னு அந்த வீட்டுக்கு போக மாட்டேன்னு இருந்தா.
Anamika, நானும் உன்னோட இருக்கறேன். உன் பேச்சே கேக்கறேன்.
அப்படின்னு ரமேஷ் கெஞ்சி கேட்டான். அப்போ Anamika கதவை திறந்தா. Anamika, நான் இப்படி எல்லாம் நடக்கும்னு நினைக்கல. நான் அவ்ளோ கொடுமைக்காரி இல்ல. ஆனா நான் தான் அதை கொன்னுட்டேன் அப்படின்னு சாரதாவும் குற்ற உணர்ச்சியில இருந்தாங்க. எல்லாரும் அவங்கள சமாதானப்படுத்தினாங்க. Anamika வும் அவங்க கிட்ட வந்து கைய பிடிச்சு நான் மன்னிச்சிட்டேன்னு சொன்னா. ரெண்டு குட்டிகளையும் சாரதா எடுத்துக்கிட்டு இனிமேற்பட்டு இந்த குட்டிகளை நம்மளே வளர்க்கலாம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சந்தோஷமா அவங்க மாமியார் வீட்டுக்கு போனா. அன்னையில இருந்து அந்த குடும்பம் அந்த ரெண்டு குழந்தைங்களையும் ரொம்ப அன்போட வளர்த்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய். Anamika மாமியார் வீட்டுக்கு வந்தா. அம்மா Anamika, நீ புதுசா கல்யாணமாகி உன் மாமியார் வீட்டுக்கு வந்திருக்க. நம்ம குலதெய்வத்துக்கு 17 வகையான பலகாரம் செய்யணும். அதுல ஆடு, கோழி, முட்டை எல்லாம் இருக்கணும். குலதெய்வம்னு சொல்றீங்க, கோழி ஆடெல்லாம் அடிக்க சொல்றீங்களே. எங்க குலதெய்வத்துக்கு இந்த மாதிரி கறி விருந்து வைக்கணுமா? மாமியார் சொன்னதுக்கு மருமக சரின்னு சொன்னா. எல்லா சடங்கையும் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் சாப்பாடெல்லாம் தனியாவே செஞ்சான். நைவேத்தியம் கூட செஞ்சான். அதுக்கப்புறமா சாரதா, Anamika, உன் மாமனாருக்கும் ரமேஷுக்கும் எனக்கும் அப்படியே சாப்பாடு போடுமா. Anamika சரின்னு சொல்லி சாப்பாடு போட்டா. அத சாப்பிட்டவங்களுக்கு, என்னம்மா இது இவ்ளோ காரமா இருக்கு, தலை முடியெல்லாம் நட்டுக்கும் போல இருக்கே, உன்னை பொண்ணு பார்க்க வரும்போது சாப்பாடு நல்லா செய்ய தெரியும்னு சொன்னியே.
ஒண்ணுல கூட காரம் கம்மியா இல்ல. எல்லாத்துலயும் காரமா இருக்கு. இத 2 நாளைக்கு உட்கார்ந்து சாப்பிட்டா செத்தே போயிடுவோம்.
எதுக்காக நீங்க அப்படி பேசுறீங்க? எல்லாத்துலயும் கொஞ்சம் காரம் தானேங்க போட்டேன். நீங்க எல்லாரும் கொஞ்சம் அதிகமா காரம் சாப்பிடுவீங்கன்னு நினைச்சேன். நாளையில இருந்து கொஞ்சம் குறைவா போடுறேன்.
சாரதா மறுபடியும் சாப்பாடு செஞ்சு கொடுத்தாங்க. எல்லாரும் சாப்பிட்டாங்க. Anamika மட்டும் அவ செஞ்ச சாப்பாட சாப்பிட்டா. அத பார்த்து சாரதா தன்னோட மனசுல, ஐயையோ, இந்த பொண்ணு என்ன இந்த காரத்தை இந்த போடு போடுறான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. நாளையில இருந்து நாமளே சமையல் செஞ்சுக்கலாம், இல்லனா மத்தவங்களும் பசியும் பட்டினியுமா இருப்பாங்கன்னு நினைச்சாங்க. அன்னைக்கு அப்படியே போயிடுச்சு. அதுக்கு மறுநாள்ல இருந்து எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி Anamika எழுந்திருச்சு எல்லாருக்கும் சமைச்சா. அந்த நேரத்திலேயே ரமேஷும் எழுந்து வந்து உட்கார்ந்தான். அவன் ஆபீஸ்க்கெல்லாம் ரெடியாகி வந்து உட்கார்ந்துகிட்டு இருந்தான். Anamika வை டிஃபன் வைக்க சொல்லி கேட்டான். என்னங்க, உங்களுக்கு நான் டிஃபன் பாக்ஸ்ல கட்டி தரேன். உங்களுக்கு டிஃபனுக்கு தோசை செஞ்சுட்டு இருக்கேன், சாப்பிட்டு போங்க. உங்களுக்கு பிடிக்கும்னு இஞ்சி சட்னி கூட செஞ்சிருக்கேன். அதை கேட்ட ரமேஷ் அன்னைக்கு, இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதுதான், சீக்கிரமா கொண்டு வா அப்படின்னு சொன்னான். Anamika தோசை செஞ்சுட்டு இருந்தான். தூரத்துல இருந்து பிரசாத் ரமேஷுக்கு சைகை பண்ணிக்கிட்டே இருந்தாரு. ரமேஷுக்கு எதுவுமே புரியல.
என்னப்பா சைகை பண்றீங்க? எனக்கு எதுவுமே புரியலையே. தோசைய அந்த சட்னியோட சாப்பிட்டேன்னா உன் கதை முடிஞ்சிரும்டா. அவ்ளோ காரம் போட்டிருக்கா உன் பொண்டாட்டி. இவனுக்கு சொன்னா புரியுதா பாரு. கடவுள் தான் உன்னை காப்பாத்தணும்.
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போதே Anamika ரமேஷுக்கு தோசை கொண்டு வந்து வச்சா.
அப்பாக்கு தோசை வச்சியா?
அப்பா இப்பதான் சாப்பிட்டு எழுந்து போனாரு, நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு விஷயமே புரிஞ்சுது.
அப்பா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏதோ சொல்ல ட்ரை பண்ணாரே, அது இப்பதான் புரியுது. இந்த சட்னி சாப்பிடக்கூடாது போல.
அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டே தன்னோட அப்பாவை பார்த்தான்.
இப்ப புரிஞ்சுதாடா கண்ணா, நான் சைகை காட்டுனது என்ன? இத மட்டும் நீ சாப்பிட்ட, அதுக்கப்புறம் உனக்கு ஊ ஊன்னு சங்கு ஊத வேண்டியதுதான். இந்த பேரழிவுல இருந்து எப்படிப்பா நான் தப்பிக்கிறது?
அப்படின்னு ரெண்டு பேரும் சைகையிலே பேசிக்கிட்டு இருக்கும்போது Anamika, யார்கிட்ட சைகையில பேசுறீங்க அப்படின்னு Anamika திரும்பினா. உடனே பிரசாத் போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு. Anamika அங்க யாருமே இல்லையேன்னு சொல்லிட்டு இருந்தா.
நாங்க யாரையும் பார்க்கல, கடவுளை தான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். இத சாப்பிட்டுட்டு நான் உயிரோட இருக்கணும்னு சொல்லி.
நான் ஒன்னும் அவ்ளோ கேவலமா செய்யல, சாப்பிடுங்க, எல்லாம் நல்லாதான் இருக்கும். ரமேஷும் சரின்னு சொல்லி கடவுளை நினைச்சிட்டு சாப்பிட்டான். அவ்வளவுதான். திடீர்னு எரியுது எரியுதுன்னு கத்த ஆரம்பிச்சிட்டான். ஐயோ, தண்ணி குடிங்க அப்படின்னு தண்ணியை எடுத்து கொடுத்தா Anamika.
Anamika, தயவு செஞ்சு வீட்ல மட்டும் சமைக்காதம்மா. எங்க அம்மா செஞ்சுப்பாங்க. இதை என்னால சாப்பிட முடியல. உங்க வீட்ல வேணா நீ நிறைய காரம் சாப்பிட்டுருக்கலாம். ஆனா இந்த வீட்ல எங்களால அதை சாப்பிட முடியாது. நாங்க எல்லாரும் நிம்மதியா இருக்கணும்னா நீ சமையல் பக்கமே போகாத.
அப்படின்னு அங்கிருந்து ஓடி போயிட்டான். டிஃபன் பாக்ஸ விட்டுட்டு போறீங்க
அதை நீயே வச்சுக்கோ. நான் போற வழியில தண்ணி பிடிச்சு குடிச்சுக்கிறேன்.
அப்படின்னு அங்கிருந்து போயிட்டான் ரமேஷ். பிரசாதும் அங்கிருந்து போனாரு. அதுக்கப்புறமா சாரதா, சமைச்சிட்டியாடிமா? எதுக்குமா மொத நாளே எங்களை இப்படி பண்ணின? ரெண்டாவது நாள் என் புள்ளைய ஓட விட்ட. வீட்டு சாப்பாடுன்னு சொன்னாலே அவனுக்கு ஜுரம் வந்துருது. தயவு செஞ்சு சமைக்காதடிமா. Anamika அழுதுகிட்டே, நான் ஒன்னும் அவ்ளோ கேவலமா சமைக்கல, ஸ்பைசி ஃபுட்டு உங்க யாருக்கும் ஒத்துக்கல அவ்ளோதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்கிருந்து போயிட்டான். சாரதா சமையலறைக்கு போய் அவங்களே சமைச்சாங்க. மதியானம் சாப்பிட வந்து உட்காரும்போது மாமியார் செஞ்சத கொஞ்சமா போட்டுக்கிட்டு சாப்பிட்டா. இதுல உப்பும் இல்ல காரம் இல்ல, ஒரே சப்புன்னு இருக்கு. இத எப்படி சாப்பிடுறீங்களோ? இதுல ஏன் சாப்பாட குறை சொல்றீங்க? ஒன்னு பண்ணலாண்டிம்மா, உன்னை தவிர எல்லாருக்கும் சமைக்கிறேன், உனக்கு நீயே பாத்துக்க. அதுக்கு அனாமிகாவும் சரின்னு சொன்னான். இதெல்லாம் இப்படி இருக்கும்போது ரமேஷ் ஹோட்டல்ல சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்தான். அப்போ அவனோட சிநேகிதன் சுரேஷ் அங்க வந்திருந்தான்.
என்ன ரமேஷ், புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, ஹோட்டல்ல சாப்பிடுறதுக்காக வந்திருக்கியே, உன் மனைவிக்கு சமைக்க தெரியாதா? என் மனைவி ரொம்ப நல்லா சமையல் செய்வாடா. இன்னிக்கு நான் அவசரத்துல வீட்லயே டிஃபன் பாக்ஸ விட்டுட்டு வேலைக்கு வந்துட்டேன். அப்படியா, ஓகேடா. ஒரு நாள் உங்க வீட்டுக்கு வந்து தங்கச்சி கையால சாப்பிடணும்னு நினைக்கிறேன். இதுல என்ன இருக்குடா, கண்டிப்பா நாளைக்கு வந்துரு. ஞாயிற்றுக்கிழமை தானே, ஜாலியா ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும்ல.
அதுக்கு சுரேஷும் சரின்னு சொன்னான். அவன் அங்க இருந்து போயிட்டான். அவன் போனதுக்கு அப்புறமா ரமேஷ் தன்னோட மனசுக்குள்ள
தப்பி தவறி என் வீட்டுக்கு வந்து சாப்பிட்ட, ஜென்மத்துக்கும் என் வீட்டு வாசல்ல வரவே மாட்ட.
அப்படின்னு நினைச்சான். அதுக்கப்புறமா சாப்பிட்டு முடிச்சான். இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ஒரே வீட்லயே ரெண்டு தடவை சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் எதிர்பாராத விதமா சுரேஷும் அவனோட மனைவியும் ரமேஷோட வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்த ரமேஷ் ஷாக் ஆனான்.
என்ன சுரேஷ், இப்படி சர்ப்ரைஸா வந்திருக்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, இந்த பக்கம் ஒரு வேலையா வந்தேன். வேலை முடிஞ்சிருச்சு, அதான் உங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு போலான்னு ஜோடியா வந்துட்டோம். நல்ல வேலை செஞ்ச
அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகாக்கு அவங்க ரெண்டு பேரையும் அறிமுகப்படுத்தி வச்சான். அண்ணா, நீங்க சாப்பிட்டு தான் போகணும். உங்களுக்காக நான் ஸ்பெஷலா ஏதாவது சமைச்சு தரேன்.
எதுக்காக சாப்பாடெல்லாம் செஞ்சுக்கிட்ட Anamika? எல்லாரும் சேர்ந்து ஜாலியா ஹோட்டலுக்கு போவோமே.
எதுக்காக ஹோட்டலுக்கு போனோம்? அதான் வீட்ல சமைக்கிறேன்னு சொல்லிருக்காங்கல்ல. அனாமிகாக்கு நான் வேணா உதவி செய்யறேன். எனக்கும் கொஞ்சம் பொழுதுபோக்கா இருக்கும் இல்லையா அப்படின்னு சொன்னா. ரெண்டு பேரும் சேர்ந்து சமையல் அறைக்கு வந்தாங்க. வீணா அனாமிகாக்கு காய்கறிகளை கட் பண்ணி கொடுத்தா. Anamika அது எல்லாத்தையும் போட்டு சமைச்சான். வெளியில ரமேஷும் சுரேஷும் நின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க.
டே சுரேஷ், உனக்கு ஒரு உண்மை சொல்லணும்டா. என்னன்னு சொல்டா. அனாமிகாக்கு சமைக்க தெரியும், ஆனா அவ செய்யற சாப்பாடு ரொம்ப காரமா இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் ஹோட்டலுக்கு போலான்னு சொன்னது அதுக்காக தான். இதுல என்ன இருக்குடா, நம்மலாம் ஆம்பளைங்க, அவ்ளோ காரம் கூட சாப்பிட மாட்டோமா என்ன? அப்படியா, சரி ஓகே.
கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் Anamika சமையலெல்லாம் செஞ்சு டைனிங் டேபிள்ல கொண்டு வந்து வச்சா. எல்லாரும் சாப்பிடுறதுக்கு உக்காந்தாங்க. சாப்பிட்ட அவங்களுக்கு காரம் தாங்கல. தண்ணிய குடிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
என்னடா ஆம்பளைங்க நம்ம இவ்ளோ காரம் கூட சாப்பிட மாட்டோமான்னு ஒரு கேள்வி கேட்ட, இப்ப என்னாச்சு? ஆம்பளைங்க வீரமா இருக்கலாம்டா, உயிருக்கு ஆபத்து வந்துருச்சுன்னா ஐயோ அம்மா, இது தற்கொலைக்கு சமம்பா, என்ன ஆள விடுங்க.
சமைக்கும்போது நான் பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்டே தானே இருந்தேன். எந்த கேப்ல இவ்ளோ காரம் போட்டேன்? காரம் பத்தாதோன்னு நினைச்சு இன்னும் கொஞ்சம் போட்டேன். என்ன மன்னிச்சிருங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த ரெண்டு பேரும் அனாமிகாவை எதுவும் சொல்லாம தயிர் சாதத்தை சாப்பிட்டுட்டு அங்கிருந்து வெளிய போனாங்க. அப்போ ரமேஷ்,
டேய், அப்பப்ப வீட்டுக்கு வந்து சாப்பிட மறந்துடாத என்ன? அடே, உனக்கு ஒரு கும்பிடு. இன்னொரு தடவை என்ன வீட்டுக்கெல்லாம் கூப்பிடாத.
அப்படின்னு அங்கிருந்து சுரேஷும் அவன் மனைவியும் போனாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா Anamika அழுதுகிட்டே சொன்னா, நான் எவ்ளோ முயற்சி பண்ணாலும் சாப்பாடு காரமாவே இருக்கு. என்ன பண்றதுன்னே தெரியல. நான் முயற்சி தான் பண்றேன், ஆனா முடியல. வீட்ல ரெண்டு தடவை சமைக்கிறது ஒன்னும் சரியில்ல. என்ன என்ன செய்ய சொல்றீங்க? சரி Anamika, நாளையில இருந்து நீ சம. உப்பு காரம் மட்டும் நான் வந்து போடுறேன். நான் எவ்ளோ போடுறேனோ அதை பார்த்து அவ்வளவே போட வேண்டியதுதான். ஒரு வாரம் அப்படியே பண்ணேனா அதுக்கப்புறமா பழகிடுமா. அதுக்கு Anamika சரின்னு சொன்னா. ஒரு வாரம் அவங்க சொன்ன மாதிரியே செஞ்சா. ஒரு வாரம் சாப்பிடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தா கூட அப்புறம் அவ பழகிக்கிட்டா. அப்படியே வாரங்கிறது மாசமாச்சு. மாசங்கிறது 2-3 மாசங்களாச்சு. 2-3 மாசம் போனதுக்கு அப்புறமா Anamika முழுமையா சமைக்க கத்துக்கிட்டா. அவ சாப்பாட சாப்பிட்டு அற்புதமா இருக்குன்னு எல்லாரும் பாராட்டுனாங்க. ஒரு நாள் சுரேஷ் வீணாவை கூட வீட்டுக்கு வரவழைச்சு சாப்பாடு போட்டாங்க. முதல்ல அவங்க கொஞ்சம் பயந்தாங்க. ரமேஷ் அவங்களுக்கு விஷயத்தை எடுத்து சொன்னதும் கொஞ்சம் தைரியத்தை வரவழைச்சிட்டு ஒத்துக்கிட்டாங்க. வீட்டுக்கும் வந்தாங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே Anamika சாப்பாடுல சமையல் குயின் ஆயிட்டா. வீட்ல உள்ளவங்களோட மட்டும் இல்ல, ஊர்ல உள்ளவங்களோட பாராட்டையும் பெற்றுக்கிட்டு இருந்தா. அவளும் சந்தோஷப்பட்டா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய்.